தன்னெழுச்சியா வந்த கூட்டமா இருந்தா இது எப்படி ஆளுநர் மாளிகைக்கு போறப்ப வரல, இங்க மட்டும் வந்துச்சு? அப்ப என்ன நடந்திருக்கு? யார் இந்த வேலையை பாக்குறா? பின்னாடி இருந்துகிட்டு ஈகோ சண்டைக்காக புஸ்ஸி ஆனந்து, ஜானு
இல்ல, ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு இவ்வளவு பிரம்மாண்டம் தேவையா? இவ்வளவு செட்டப் தேவையா?
என்ன செட்டப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல, இவ்வளவு கெடுபிடிகள்.
அவ்வளவு அப்பட்டமா நான் வந்து உங்களை ஊர்ல சந்திக்கணும்னு நினைச்சேன், அம்பேத்கர் திடல்ல சந்திக்கணும்னு நினைச்சேன், என்கிட்ட கடிதம் இருக்கு, தடை வச்சுட்டாங்க, என்கிட்ட கடிதம் இருக்கு.
தடை வச்சுட்டாங்க.
நீங்க கொடுத்த பெர்மிஷன் கடிதத்துல எந்த இடத்துல அம்பேத்கர் திடல் வேணும்னு எழுதி கொடுத்தீங்கன்றதை மட்டும் அவங்கள்ட்ட ஆதாரம் இருந்தா போட சொல்லுங்க. என்கிட்ட இருக்க கடிதம், வெங்கட்ராமன் பொருளாளர் கொடுத்த கடிதம் என்கிட்ட இருக்கு.
ஓ.
நான் இப்ப ட்வீட் போட்டிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் பிரஸ் மீட்னு வந்தாருன்னா வச்சு கிழங்கு எடுத்துருவாங்கன்றதை வைங்க, அது தனி. ஆனா ஒரு பிரஸ்ஸை எப்படி நடத்தணும், பிரஸ் கிட்ட பேசணுமா வேணாமான்றதையே முதல் நாளே சொல்லிட்டு போறாங்க அவங்க. பிரஸ் எல்லாம் அவர் சந்திக்க மாட்டாராம். அவர் யாரு? வானத்துல இருந்து வந்து குதிச்ச தேவதூதர் அவரு.
சந்திக்க உள்ளீங்க அண்ணா? முதல் முறையா அண்ணா, முதல் முறையா விவசாய சந்திக்க உள்ளீங்க அண்ணா? முதல் முறையா விவசாய சந்திக்க இருக்கீங்க.
நடிக்கிறதுல திமுக மிஞ்சி நம்புற மாதிரி நடிக்கிற திமுக மிஞ்சி யாரும் இல்ல, அதுல அவங்க கில்லாடிங்க அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இதுல ஏதோ ஒரு லாப கணக்கு இருக்குன்றார் இல்லையா?
உனக்கு வரல இல்ல, உனக்கு வரல இல்ல, உனக்கு வரல இல்ல.
இது குறித்து உங்க பார்வை?
ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது.
நீங்க எப்பேற்பட்ட கில்லாடி? ஏதோ ஒன்று லாபம் இருக்கிறது. என்ன லாபம்? என்ன நடிகரா நீங்க? அரசியல் கட்சி தலைவர் தானே, லாபம் என்னன்னு சொல்ல வேண்டியது தானே. அன்புமணி கோச்சுப்பாரா? லாபத்தை பத்தி இப்ப பேசணும்னா அன்புமணி கோச்சுப்பாரு, அதான் உண்மை. சொல்லுங்க, அன்புமணி கோச்சுப்பாரு. சொல்ல மாட்டேன். பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் கோச்சுப்பாரு, சொல்லுங்க. அப்புறம் இதை எப்படி கள அரசியல்னு சொல்றது? கேரளால இருந்து கூட்டு வந்த சஜியை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு அவர் உட்கார்ந்து இந்த புரோட்டோகால் பூரா அங்க சொல்லுவாராம், இவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? ஏன் அந்த ஊர்ல அந்த கட்சிக்கு ஆளே கிடையாதா?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். என்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான ஊடக ஆளுமை, ஊடகவியலாளர் திரு மில்டன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
களத்திற்கு வரமாட்டார், பனையூர் பங்களாவிலே இருப்பார் அப்படின்னு பண்ற பல்வேறு விமர்சனங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க நடிகர் விஜய், தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததாகத்தான் கருத முடிகிறது. பரந்தூர் விமான நிலையம் வந்திருக்கிறார். பல்வேறு காரசாரமான விவாதங்களை எழுப்பியிருக்கிறார் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. காரணம், அரிட்டாபட்டியில் ஒன்றிய அரசு எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியதை வரவேற்கிறேன், அதே நிலைமைதான பரந்தூருக்கு இருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதல் முறை எப்படி பாக்குறீங்க நீங்க?
முதல்ல நீங்க சொன்ன எதையுமே நான் நம்பல, ஒத்துக்கல. அதனால எனக்கு அந்த கேள்வியில் உடன்பாடும் இல்லை. அவர் களத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது வெளிப்படையாக இருக்கிறது. களத்துக்கு வந்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்னு அது உங்களுடைய கருத்தா இருக்கலாம். ஆனா அவர் களத்துக்கெல்லாம் வரல. பனையூர்ல ஏறின வண்டி கால் வந்து தரையில படாம இங்க லேண்ட் ஆயிருக்கு. இடையில வந்து ஒரு கேரவன்ல வந்து மாறி இருக்கிறாரு. அது மாறி அதுக்கு பிறகு அதுல வந்து நின்றுட்டு பேசிட்டு கீழே வந்து கதிரேசன் ஒரு தோழர், அவர் திமுக காரர், அவர் அங்க போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய முக்கியமான நபர். கடந்த 2 ஆண்டுகளாக vijay கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்பையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவர் இந்த களத்துக்கு வரணும்னு அவர்கிட்ட ப்ரப்போசல்லாம் வைத்து கொண்டிருந்த நபர். அவர் திமுக காரர், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அங்க இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சருக்கும் ரொம்ப வேண்டப்பட்ட நபர். ஆனாலும் அந்த பகுதியில் அது வரக்கூடாதுன்னு போராட கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தோழர். அவர் வந்து நெற்கதிர்களை கொடுப்பதற்காக வந்தார். அந்த நேரத்தில் மட்டும்தான் கீழே இறங்கினார். அதை தவிர்த்து அந்த நடிகருடைய பாதம் கூட அந்த பகுதியில் படவில்லை. அதனால இது கள அரசியல் அப்படின்னு சொல்றீங்கன்னா எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. இதுதான் கள அரசியல் அப்படின்னா நான்லாம் கலைஞரை பார்த்து வளர்ந்திருக்கிறேன், நான் வந்து அண்ணாவை கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் வந்து பெரியார் குறித்து வாசிச்சிருக்கிறேன். இவ்வளவு இருக்கும்போது அதெல்லாம் களமா இது களமா அப்படின்னு பார்த்தா எனக்கு இதெல்லாம் களம்னு சொன்னா எனக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கு. அதனால அதுல நான் ஒத்துக்க விரும்பல. இது வந்து ஒரு ஷூட்டிங்ஸ் நடந்திருக்கு, அங்கிருந்து இங்க வந்திருக்கிறாரு. தன்னுடைய பிரச்சார வேலை போலவே இங்க வந்து அந்த மக்களை கேவலப்படுத்தும் விதமாக சில வேலைகளை பார்த்துட்டு போயிருக்கிறார். அந்த மக்கள்கிட்ட தான் பிரச்சனையை கேட்கறதுக்காக போறேன்னு சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன், அப்படித்தான் நீங்க சொன்னீங்க. உண்மையிலேயே ஒரு பிரச்சனையை கேட்கணும். நம்மளே வந்து இப்ப தவந்தோழர் இருக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்ச அல்லது என் வீட்டுக்கிட்ட ஏதோ ஒரு நல்லது கெட்டது நடந்து போச்சு, ஒரு கேதம் நடந்து போச்சுன்னு வைங்க, வந்து ஆறுதலா என்கிட்ட பேசிட்டு தானே போவீங்க, என் கையை பிடிச்சு நின்று பேசிட்டு தானே போவீங்க. இல்ல பக்கத்துல வந்து ஸ்பீக்கர் செட்டு கட்டிக்கிட்டு அன்னாரது இரங்கலை நான் வந்து துயரத்தில் பங்கு கொள்ள விரும்புகிறேன், அன்னாரை நான் நேரடியாக சந்திக்க வந்திருக்கிறேன், அந்த அந்த வியாக்கியானம்லாம் தேவையில்லை. பூக்கடையில மாட்டுத்தாவணி பூக்கடை மார்க்கெட்ல 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ சாமந்தி பூவை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து மாலையை போட்டுட்டு தோழர் தைரியமா இருங்க தோழர்னு சொல்லிட்டு தானே போவீங்க, அவ்வளவுதானே. என்கிட்ட ஆறுதல் பேச வந்தா இதுதானே பண்ணுவீங்க, மேடை போட்டா பேசிட்டு இருப்பீங்க. வந்தது எதுக்கு? அந்த மக்களுடைய வழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே, அந்த மக்களுடைய வழியிலிருந்து பேசுறதுக்கு தானே. அந்த மக்கள்ல யாராவது ஒரு ஆளை பேச விட்டுருக்கலாம்ல, ஒரு அம்மா பேசியிருக்கலாம்ல, ஒரு அண்ணன் பேசியிருக்கலாம்ல. ஏன் இத்தனை வருடமா அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய திமுக காரரு கதிரேசன் அவரை வச்சு பேச வச்சிருக்கலாம்ல. யாராவது ஒரு நபர் இதுதாங்க பிரச்சனைன்றதை பேச வச்சிருக்கலாம்ல. ஏதோ ஒரு குட்டி பையன் ஏதோ யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தாராம், அதை பார்த்த உடனே இவருக்கு வந்து அது உடனே இந்த களத்துக்கு வரணும்னு தோணுச்சான். நான் கேட்கிறேன், நான் உண்மையிலே இதெல்லாம் வந்து சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிற ஒரு நபர் அப்படி ஒரு பையனை பத்தி பேச போறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா குறைந்தபட்சம் அந்த அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு வெளியில போறதுக்குள்ளயாச்சு, அல்லது அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போதாச்சும் அந்த பையன் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த பையனை கூப்பிட்டு பக்கத்துல நிப்பாட்டி அந்த பையனுக்கு ஒரு பெரியார் சிலையவோ அம்பேத்கர் சிலையவோ ஒரு அம்பேத்கர் புக்கையோ பெரியார் புத்தகத்தையோ அல்லது அங்க போராடி கொண்டிருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் எழுதிய புத்தகங்களை, இப்போ அது குறித்து பூவுலகி நண்பர்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க பரந்தூர் விமான நிலையம் குறித்து, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புத்தகத்தையோ எடுத்துட்டு வந்து கொடுத்து இதை வாசிங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கொடுத்துருந்துருக்கணும்ல.
அதுதானே உண்மையிலேயே அடுத்த கட்டத்துக்கு அரசியலை ஒண்ணு பேசுறீங்கன்னு சொல்றதுக்கு தகும். எதுவுமே இல்லாம நானும் இருக்கேன்றதுக்காக ஒண்ணு இல்ல, ஆடியோ மேட்டர்ல நாரி போச்சு பொழப்பு. இதை டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எதை தின்னா பித்தம் தெளியுன்ற கணக்குல கிளம்பி வந்தாரு. அதுவும் செல்ஃப் எடுக்கல. அதையும் எப்படி பிளான் பண்ணணுங்கிறதுக்கு உண்டான எந்த வேலை திட்டமும் அங்க நடக்கவே இல்லை. அதையும் என்னால உறுதியா சொல்ல முடியும். யார் அந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர் உங்களுக்கு தெரியுமா? இப்போ திருச்சியில மாநாடு நடக்குது திமுகன்னா மாநாட்டு பொறுப்பாளர்னு கே நேருவை போடுவாங்க. அவர் இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் ஒரு பக்கம் அமைச்சர், அவர் ஒரு பக்கம் வேலை பார்ப்பாரு. இன்னொரு பக்கம் திருச்சி சிவா அவர்கள் இருப்பாரு, அந்த பக்கம் அவர் ஒரு பக்கம் வேலை பார்ப்பாரு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பிரிப்பாங்கல்ல. இது நடந்தது காஞ்சிபுரம் மாவட்டம் தானே. காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் பேர் தெரியுமா? Vijayக்கு தெரியுமா? புஷியானந்துக்கு தெரியுமா? தாவேக்கால இருக்கக்கூடிய கிளை நிர்வாகி யாருன்னு தெரியுமா? கிளை செயலாளர் யாருன்னு தெரியுமா? பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர் யாராவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. யார் வேலை பார்த்தா தெரியுமா? கேரளால இருந்து கூட்டு வந்த சஜியை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு அவர் உட்கார்ந்து இந்த புரோட்டோகால் பூரா அங்க சொல்லுவாராம், இவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? ஏன் அந்த ஊர்ல அந்த கட்சிக்கு ஆளே கிடையாதா? அத்தனை ரோடு வழியா அவ்வளவு தூரம் வந்தீங்கல்ல, வீட்டுல இருந்து கிளம்பி அவ்வளவு தூரம் வந்தீங்கல்ல, மெயின்ல பைபாஸ்ல ரோட்ல கொடி கட்டி இருந்துச்சுல, அந்த கொடி கட்டின ஆட்கள் யாரு, அந்த பகுதி பொறுப்பாளர் யாருன்னு கூப்பிட்டு பேசி இருந்திருக்கணுமா இல்லையா? நீங்க கட்சி வச்சிருக்கிறவங்களா இருந்தா பேசுவாங்கங்க. எனக்கு தெரியுங்க, நான் மதுரையில இருந்தப்ப விஜயகாந்த் பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா ஒண்ணும் இல்லாத கட்சியா இருந்தப்பயே அந்த கட்சிக்கு அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் யாருன்னு பார்த்து அவர் வீட்டுக்கு போவாரு, அவங்கள கூப்பிட்டு வண்டியில ஏத்துவாரு. அன்னைக்கு நடத்த போற மேடையில அன்னைக்கு கேரவனுக்கு பக்கத்துல அவரை நிக்க வைப்பாரு. எதுக்கு நிக்க வைப்பாங்கன்னா, நாம இந்த இடத்த விட்டு கிளம்புனதுக்கு பிறகு இவருக்கு ஒரு பெரிய வாய்ஸ் இங்க இருக்கணும், இந்த மக்களுக்கு நான் என்னுடைய போராட்டத்தின் உறுதித்தன்மையை இவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், இவர் உங்க கூட நிப்பாருன்னு உறுதித்தன்மையை ஒப்படைக்கிறதுக்காகவாது ஒண்ணு இருந்திருக்கணும்ல பாஸ். அப்படி எதுவுமே இல்லையே. அப்புறம் இதை எப்படி கள அரசியல்னு சொல்றது? இது என்னன்னு சொல்றது? இது ஏதோ குரலி வித்தை காட்டுறதுக்காக வந்துட்டு அந்த குரலி வித்தை முடிஞ்சதுக்கு பிறகு அப்பா டைம் ஆச்சு, ஒரு வெயில் அடிக்குது, டக்குன்னு தண்ணி இருக்கா, பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கப் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு. இதுல என்ன இருக்கு? இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? முதல்ல இதை உடனே அவர் பேசின கருத்தியலா அவர் வந்து இதை பேசிக்கார், திமுக விமர்சிச்சுக்கார், நண்டு சிண்டு கூட விமர்சிக்குங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே விமர்சிச்சாச்சுங்க. இந்த திட்டம் எப்ப வந்துச்சுன்னா தெரியும். நான் வெளிப்படையா கேட்கிறேங்க, ஆயிரக்கணக்கான ஏக்கருங்கிறாரு, வெக்கமா இல்லையா? ஐயாயிரக்கணக்கான ஏக்கர்னு கூடவா தெரியாது? உட்கார்ந்து பேசினா தான் தெரியும்ல. சொல்ற நம்பர்லயாச்சும் எவ்வளவு இருக்குன்றது கூடவா தெரியாம நீங்க வருவீங்க? நீங்க என்ன அரசியல் கட்சியா நடத்துறீங்க? வேதனையா இருக்குன்றதெல்லாம் அவன் கட்சிக்காரன் புலம்புறான். நான் வந்து வேதனை படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு சந்தோஷம். அந்த கட்சி நல்லா இருந்தா என்ன, எனக்கு அதை பத்தி தேவையே கிடையாது. ஆனா கட்சிக்காரன் புலம்புறான். ஏங்க நான் எவ்வளவோ படணும். ஐயநாதன் தோழர்னு ஒருத்தர் தொடர்ச்சியா எல்லா ஊடகங்கள்லயும் vijay குறித்து பேசிட்டே இருப்பாரு. இந்த அறிக்கையில இவர் பேசின இந்த ஸ்கிரிப்ட்ல ஐயநாதன் ஐயாவோட இன்புட் இல்லைன்னுலாம் நான் நம்பல, இருக்கும், மறுக்கல. அவர் பல விஷயங்களை பேசுறதுக்கு எழுதி கொடுத்திருப்பாரு. ஐயநாதன் தோழரே வர்றேன்னு ஆசைப்பட்டிருப்பாரு, அவரை ஏன் வரவிடல?
அவர்கிட்டயே கேளுங்களேன், யாராவது வாய்ப்பு இருந்தா. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களும் கூட கேட்கட்டும், ஏன் அவர் வரல? அவரோடு சேர்த்து ஊடகங்களில் அவர்களுக்காக செய்தி தொடர்பாளர்கள் யாரையாச்சும் கூட்டு போய் அடையாளப்படுத்தி களத்துல நிப்பாட்டி விட்டுருந்தா நாளைக்கு டிவி டிபேட்ல அவங்கள பாக்குறப்ப, சமூகத்துல அவங்க எல்லாம் இறங்கி ஏதாவது ஒண்ணு பேசுறப்ப அவங்க அடையாளப்பட்டிருப்பாங்களே. இப்படி யாரையுமே பார்க்கவே விடலையே. ஏன் பார்க்க விடல? சரி, அவங்கள கூட விடுங்க, போராட்டக்காரங்களே பார்க்கலையே. அவங்க போராட்டக்காரங்களை பூராத்தையும் மண்டபத்துக்கு கூட்டு போறோம்னு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. மண்டபத்துக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடியே மைக்கை வாங்கிக்கிட்டு கேரவன்ல ஏறி நின்னுக்கிட்டு கேமராவை பார்த்த உடனே பொங்க வேண்டியது அதான் நடிகர். அந்த நடிப்பு தான். கேமராவை பார்த்தாச்சு, ஓகே இதான் பொசிஷன், டக்குன்னு எடு, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு, பேக்கப் போட்டு கிளம்பு, அதுதான் நடத்திட்டு வந்திருக்காரு.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நடிக்கிறதுல திமுக முஞ்சி நம்புற மாதிரி நடிக்கிற திமுக முஞ்சி யாரும் இல்ல, அதுல அவங்க கில்லாடிங்க அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இதுல ஏதோ ஒரு லாப கணக்கு இருக்குன்றார் இல்லையா?
உனக்கு வரல இல்ல, உனக்கு வரல இல்ல, உனக்கு வரல இல்ல, உனக்கு வரல இல்ல, அவங்க தெளிவா தான் நடிக்கிறாங்க, உனக்கு நடிக்க தரல இல்ல, அப்ப விட்டுரு, அரசியல் பண்ணாதீங்க.
இது உங்களுக்கு உங்க பார்வை
அவங்க நல்லா நடிக்கிறாங்க, ஆமா நடிக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு அவங்க அதை இதை பண்றாங்க அதை பண்றாங்க, கில்லாடியா இருக்காங்க. கில்லாடியா இருக்கிறவனுக்கு தான் சர்வைவு. பிஜேபி எதிர்த்து கில்லாடியா ஒருத்தன் ஆட்சி பண்றான்னா அவன் கில்லாடி தான். தண்ணி காட்டிக்கிட்டு இங்க ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல பிஜேபிய எதிர்த்து, கில்லாடி தான், ஒத்துக்கிறோம். அந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே பாஸ். நீங்க எப்பேற்பட்ட கில்லாடி? ஏதோ ஒன்று லாபம் இருக்கிறது. என்ன லாபம்? என்ன நடிகரா நீங்க? அரசியல் கட்சி தலைவர் தானே, லாபம் என்னன்னு சொல்ல வேண்டியது தானே. அன்புமணி கோச்சுப்பாரா? லாபத்தை பத்தி இப்ப பேசணும்னா அன்புமணி கோச்சுப்பாரு, அதான் உண்மை. சொல்லுங்க, அன்புமணி கோச்சுப்பாரு. சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்றீங்க?
பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் கோச்சுப்பாரு, சொல்லுங்க யாரு என்னன்னு நீங்களே சொல்லுங்க. அப்ப என்ன இலுமினாட்டி கான்செப்டா? அதை சொல்றதுக்கே தைரியம் இல்லை. இவரெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்னு நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் பேசுறத பாருங்களேன்.
இல்ல ஓகே, ஓரளவுக்கு இப்ப கேரவனோட வந்திருக்காரு, பேசியிருக்காரு, குறைஞ்சபட்சம் பனையூர் பங்களா விட்டு வெளியே வந்துட்டார் இல்லையா? இந்த இஷ்யூ குறித்து அவர் புரிதல் எப்படின்னு கேக்குறேன்.
அந்த கன்சர்ன்லாம் எனக்கு கொடுக்க தேவையில்லை தோழர். இல்ல அந்த அந்த அது குறித்தான எந்த கன்சர்ன் எனக்கு தேவையில்லை. இது குறித்து கன்சர்ன் கொடுக்கறதுக்கு நான் திமுக ஆதரவாளராகவே கன்சர்ன் கொடுக்குறேன். இவ்வளவு இலகுவா, இவ்வளவு ஒண்ணுமே செய்யாதவருக்கு இவ்வளவு தூரம் நீங்க இறங்கி போகணும்னு நினைச்சு அப்படியாச்சு இப்படியாச்சு அப்படின்னு நீங்க இங்க எக்ஸ்கியூஸ் வைக்கிறீங்கல்ல, நான் அப்படியே அதை திமுகவுக்கு வச்சுக்கிறேன்.
சரி சரி.
எதுவுமே பண்ணாம இவர மாதிரி ஆளுங்கெல்லாம் அரசியல் பண்றேன்னு சொல்லும் போது என்னுடைய சமூகத்துல ஒரு கிறிஸ்தவனையும் ஒரு இஸ்லாமியனையும் வேறு வேறு சமூகமா மாத்த விடாம தடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு பேரிகார்டா திமுக இருக்கிறான் அப்படிங்கிற எக்ஸ்கியூஸ் நான் அவனுக்கு கொடுத்துட்டு போறேன். வெறுங்கைய போய் நான் எங்க நம்புறேன்? என்ன கரண்டியோட இருக்குங்க, அவங்கள நான் ஏத்துக்கிறேங்க, அவங்க என்னைய பாதுகாக்கிறாங்க. நான் ஒரு சிறுபான்மையினரு, நான் வந்து ஒரு தலித்து, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இங்க இருக்கக்கூடிய சனாதனத்தால எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா காது கொடுத்து கேட்பதற்கு தகுதியும் திறமையும் தில்லுமா எனக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்கு, ஏத்துட்டு போறேன். அந்த கன்சர்னை நான் அங்க வச்சுட்டு போறேன். நான் அந்த கன்சர்ன் வச்சிருக்கேனா வச்சில்லையான்றதெல்லாம் பேச்சு இல்ல. நான் இந்த கன்சர்னை ஏன் இங்க கொடுக்கணும், அங்கே நான் கொடுத்துட்டு போறேன். இவருக்கு கன்சர்ன் பண்ண முடியாது என்னால.
புரியுது. இவர் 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 வந்து இவர் ஓட்டரசியலுக்காகவே அவர் அரசியலுக்காக வர்றாருன்னு வச்சுக்கோமே. இந்த இஷ்யூவை நீங்க எப்படி பாக்குறீங்க பரந்தூர் விஷயத்த?
இல்ல, பரந்தூர் விஷயம் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அந்த பிரச்சனை வந்து இன்னும் வந்து முழுவதுமாக எந்த வடிவமும் பெறாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது குறித்து வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலியல் ஆர்வலர்களையும் சரி, அங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, 900 நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. ஏர்போர்ட் அத்தாரிட்டியை இன்னும் பெர்மிஷன் கொடுத்து சைன் ஆகி எதுவும் நகர்த்தலை அப்படின்னு பார்லிமெண்ட்லயே பிஜேபியும் சொல்லியிருக்கு. கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் அடுத்த கட்டத்துக்கு எந்த முயற்சியும் முன்னெடுக்கப்படாமல் ஹோல்டுல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மையாகத்தான் இருக்கிறது. 2 இயர்லியர். ஆனா அந்த மக்களுக்கு தான் தெரியும் வழி. என்னைக்கா இருந்தாலும் நம்மள்ட்ட பறிச்சிருவாங்களோங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் அந்த மக்கள் போராடுகிறார்கள். இதுக்கு இந்த பரந்தூரை இவங்கதான் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவதற்கு கூட திமுக பக்கத்துல தவறு இல்லை. நான் இப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஏர்போர்ட் அத்தாரிட்டிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்குறதுக்கு 4 இடங்களை கொடுக்கணும். அதுல 2 இடத்த அவங்க தேர்வு பண்ணி கொடுக்குறாங்க, மீதி 2 இடங்கள் பண்ண கூடாதுன்றதுக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. மாறா நீங்க ஒரு மாற்று சொல்லணும்னு நினைச்சு இன்னைக்கு பேசக்கூடிய நபர்கள் யாராவது பேசினா, சென்னைக்கு 2வது ஏர்போர்ட்டுங்கிறது வந்து தொழில் ரீதியா வர்த்தக ரீதியா தேவைப்படுகிறது. அந்த டிமாண்ட்ல இருந்து என்ன ஆல்டர்னேட் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த பேசுனா ஆரோக்கியமா அடுத்த கட்டத்துக்கு அதை பேசலாம். அது பரந்தூரில் வர வேண்டாம் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய விருப்பமா? ஓகே, வேறு எங்க வைக்கலாம்? பழைய விமான நிலையங்களை மீட்டுருவாக்கம், சாரி மறுபடியும் பேர் சொல்ல, பழைய விமானங்களை இந்த இடம் கட் பண்ணிக்கோங்க. பழைய விமான நிலையங்களை இப்பதான் விரிவாக்கம் பண்ணுவதற்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு, அதை பண்ணலாமே அப்படின்னு ஒரு மாற்று ஏற்பாடு கோரிக்கை இருக்கா கேளுங்க. 2021 அது நின்றுச்சுன்னு சொல்றாங்களே, அது ஏன் நிறுத்தப்பட்டது? அப்ப அதை கூட நம்ம வந்து பெருசு பண்ணலாமா? இல்ல செயல்படாமல் வேறு ஏதேனும் விமான நிலையங்களை செயல்படுத்த வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அப்படி எதுவும் முயற்சி எடுப்போமா? இப்படி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் கொடுக்கணும். இல்ல பரந்தூர் இல்லைன்னு சொல்லியாச்சு, இன்னொரு ஊர்ல வந்து நீர்நிலைகள் இல்லாம பெரிய அளவிற்கான விவசாய வாய்ப்புகள் இல்லாம இருக்கு, அந்த இடத்துக்கு போனா கூட 1-2 ஏரியா மட்டும்தான் டேமேஜ் ஆகும், அந்த இடத்த கூட பயன்படுத்தலாமா அப்படின்னு ஆல்டர்னேட் ஏதாவது இருந்து ஆர்கியூ பண்றோம்னா அது உண்மையிலேயே ப்ரொக்ரெசிவான ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறோம், அது டிபேட்டுக்கு உட்படுத்துறோம், டக்குன்னு அந்த பக்கம் நகர்த்தலாம் அப்படின்றத சொல்லலாம். நம்மளுக்கும் சொல்யூஷன் தெரியாது, சொல்றதுக்கும் நம்மளுக்கு விட்ட ஒண்ணு இல்ல, நானும் இருக்கேன் பாருன்னு காட்டிக்கிறதுக்காக இந்த ஒரு வருஷம் ஆண்டு விழாவை நான் கொண்டாடணும், கொண்டாடும் போது எங்க உன் கால் வெளியில வந்துச்சான்னு கேட்டுருவானுங்களோன்ற பயத்துல திங்கு திங்குன்னு குதிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து பண்றதெல்லாம் அரசியல் செயல்பாடாகவும் எடுத்துக்க முடியாது. அது இந்த சமூகத்தில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஊடகங்கள் இதை பெருசுபடுத்துவாங்களான்னு கேட்டா அதுவே வேதனையான ஒண்ணு, அதுவே அயோக்கியத்தனமான ஒண்ணு. ஏங்க போயும் போயும் ஒரு நடிகர் வந்து உங்களுக்கு போராட வந்த இந்த 910வது நாள் போராட்டம் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது இல்ல? இந்த ஊடகங்களை தான் நம்ம கேள்வி எழுப்புறோம். ஒரு நாள் ஃபுல்லா லைவ் போடுறீங்களே, எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எத்தனை முறை போனாரு?
இல்ல அப்படி பார்த்தா கூட பிரஸ்ஸவே இல்ல நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா கூட பிரஸ்ஸ சந்திக்காம பவுன்சர் கீழே ஒருத்தர் இந்த செய்தியா தள்ளி விட்டே போயிட்டாரு. இன்னைக்கு அது நடந்திருக்கு.
ஆமா ஆமா, அவர்கிட்டலாம் போய் மைக்கே போடக்கூடாதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பிரஸ் மீட்டுன்னு வந்தாருன்னா வச்சு கிழங்கு எடுத்துருவாங்கன்றது வைங்க, அது தனி. ஆனா ஒரு பிரஸ்ஸை எப்படி நடத்தணும், பிரஸ் கிட்ட பேசணுமா வேணாமான்றதையே முந்தின நாளே சொல்லிட்டு போறாங்க அவங்க. பிரஸ் எல்லாம் அவர் சந்திக்க மாட்டாராம். அவர் யாரு? வானத்துல இருந்து வந்து குதிச்ச தேவதூதர் அவரு? பிரஸ்ஸ கூட சந்திக்க மாட்டாருன்னா எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறீங்க நீங்க? அப்புறம் பொய், வாயை திறந்தாலே பொய். vijay கிட்ட இதெல்லாம் எதிர்பார்த்ததே கிடையாது. அவ்வளவு அப்பட்டமா நான் வந்து உங்களை ஊர்ல சந்திக்கணும்னு நினைச்சேன், அம்பேத்கர் திடல்ல சந்திக்கணும்னு நினைச்சேன், என்கிட்ட கடிதம் இருக்கு, தடை வச்சுட்டாங்க, என்கிட்ட கடிதம் இருக்கு, நீங்க கொடுத்த பெர்மிஷன் கடிதத்துல எந்த இடத்துல அம்பேத்கர் திடல் வேணும்னு எழுதி கொடுத்தீங்கன்றதை மட்டும் அவங்கள்ட்ட ஆதாரம் இருந்தா போட சொல்லுங்க.
தடை வச்சுட்டாங்க.
என்கிட்ட இருக்க கடிதம், வெங்கட்ராமன் பொருளாளர் கொடுத்த கடிதம் என்கிட்ட இருக்கு, நான் இப்ப ட்வீட் போட்டிருக்கேன்.
ஓ, ஊருக்குள்ள விடவே இல்லை, ஊருக்குள்ள தடை வச்சுட்டாங்கன்றாரு.
அந்த கடிதத்துல அம்பேத்கர் திடல்ன்ற இடமே போடல, ஊர் மக்களை சந்திக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறது தான் கோரிக்கை மனுவே. அப்படியாப்பா ஊர்ல எங்கப்பா சந்திக்கிறேன்னு கேட்கும் போது ஹோட்டல் வீனஸ் முன்மொழியப்பட்டு ஹோட்டல் வீனஸ் கரெக்டா இருக்கும்னு அதே வெங்கட்ராமன் 19ஆம் தேதி காலையில கையெழுத்து போட்டு வர்றாரு. அந்த கட்சியினுடைய பொருளாளர் இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. நான் ரெண்டையும் ஆதாரத்தோட ட்விட்டர்ல போட்டிருக்கேன்.
ஓ,
அந்த புரிதல் மட்டத்தை பாருங்க. அவ்வளவையும் செஞ்சுட்டு இன்னைக்கு அப்பட்டமா மேடை ஏறி பொய், நாங்க வந்து அம்பேத்கர் திடல் கேட்டோம், கொடுக்கவே இல்லை. ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க போராட்ட களத்துக்கு போனதே இல்லையா? நான் vijayகிட்ட கேட்கிறேன், மாண்பு பொருந்திய vijay அவர்களே, நீங்க இதுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்தீங்க தானே, நீங்க இதுக்கு முன்னாடி நீட்டு போராட்டத்துல நான் வந்தேன்னு சொன்னீங்க தானே, மக்களை சந்திக்க போனீங்க தானே, இப்பெல்லாம் வராத கூட்டம் எப்படிங்க இப்ப மட்டும் வருது வருதுன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை உருவாக்குறீங்க? நான் இன்னும் வெளிப்படையா கேட்கிறேன், காலையிலேயே நீங்க ஆளுநரை சந்திக்க போறீங்கன்ற செய்தி தெரிஞ்சிச்சுல, ஆளுநர் மாளிகைக்கு தானே போனாரு, அன்னைக்கு ஏதாவது கூட்டம் இப்படி ஜே ஜேன்னு கூடுச்சா? ஏன் கூடல?
இல்லையே.
அப்பெல்லாம் கூடாத கூட்டம் இப்ப மட்டும் ஏன் கூடுச்சான்? அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு உங்களால கெஸ் பண்ண முடியலையா? பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் உங்களுக்கு தெரியலையா? திட்டமிடப்பட்டு இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பப்பூன் கும்பல் என்ன வேலை பாக்குறாங்கன்னு அந்த மாநாட்டிற்காக கிளம்பி வர்றீங்கல்ல, அந்த நிகழ்ச்சிக்காக கிளம்பி வர்றீங்கல்ல, நீங்க எல்லாரும் எப்படி உங்களை எல்லாரையும் பகடைக்காய்களா மாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியல. தன்னெழுச்சியா வந்த கூட்டமா இருந்தா இது எப்படி ஆளுநர் மாளிகைக்கு போறப்ப வரல, இங்க மட்டும் வந்துச்சு? அப்ப என்ன நடந்திருக்கு? யார் இந்த வேலையை பாக்குறா? பின்னாடி இருந்துகிட்டு ஈகோ சண்டைக்காக புஸ்ஸி ஆனந்து, ஜானு, இன்னும் ஓகே, இன்னும் சில நபர்களோடு சேர்ந்து கொண்டு ஆளாளுக்கு ஒண்ணு Vijayய வந்து புடிச்சு பல்லு புடிச்சு பாக்குறதுக்காக இந்த வேலையை செய்யறதுங்கிறது அயோக்கியத்தனம். இது எதுவுமே தெரியாம தன்னை சுத்தி இருக்கக்கூடிய கும்பல் எதையோ சொல்லுதுங்கிறதுக்காக அதை அப்படியே எடுத்துட்டு வந்து மேடையில பேசுறாரு.
இந்த புரிதல் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு சொல்றதும், அந்த அரசியல் கட்சி அதிகாரத்துக்கு வருவேன்னு சொல்றதும், அது கையில தப்பித்தவறி ஏதாவது ஒரு போஸ்டிங் இந்த மக்கள் மத்தியிலிருந்து கிடைச்சிட்டா என்ன நடக்கும்ன்றதையும் யோசிச்சு பார்த்தா இன்னொரு எம்ஜிஆர் ஆட்சி தான் அது. அதை இவங்க பெருமையா வேணாம்னு சொல்லலாம், அது முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்தினுடைய ஆட்சியா இருக்கும்.
இதுல இன்னொரு கிளை கேள்வி என்னன்னா, பெரியார் குறித்து பெரிய சர்ச்சையானது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அநேகமாக பிஜேபி தவிர அத்தனை எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி எல்லாமே அதுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்தார்கள், பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க. ஆனா vijay தன்னை கொள்கை தலைவர்னு அறிவிச்சிருக்காரு பெரியார. ஆனா அவர் எந்த ஒரு அறிக்கை விடல இல்லையா? அறிக்கை விடுவதோட என்ன சிக்கல், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பயம், அம்பேத்கர் ஓட் பேங்க், அதனால அவருக்கு ஆதரவு இருக்கிற மாதிரி காட்டுறதுல ஒரு விஷயத்த பேச முடியும். தலித் வாக்கு வங்கி, திருமாத்தோழருடைய வாக்கு வங்கிகள்ல கை வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டாவுக்கு அது கைப்பற்றுவான். பெரியார் மேட்டர்ல தேவையில்லாம நம்ம ப்ரொவோக் ஆகி அதால யாரு ஓட்டு போட போறா அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது ஒரு ஓட் பேங்கா இல்ல, ஒரு கேஸ்டாவோ ஒரு ரிலீஜனாவோ அப்படி எதுவும் இல்லை. இல்ல ஒரு முற்போக்காளர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறது. பெரியார கேவலப்படுத்துறவங்களுக்கு நெகட்டிவான இமேஜ் விழுகுமான்னு கேட்டா விழுகும். ஆனா பெரியார் குறித்து கருத்தே சொல்லாம போறவங்களை வந்து சஸ்பெக்டாலாம் யோசிக்க மாட்டாங்க. பிஜேபி அந்த வேலையை கொஞ்ச நாள் செஞ்சாங்க. அண்ணாமலை வந்தப்ப நாங்க பெரியாரை திட்டவும் மாட்டோம், ஏற்கவும் மாட்டோம். எல்முருகனும் அதே தான் சொன்னாரு, அண்ணாமலையும் தான். எதுக்காகனா அதை நெகட்டிவா அடிச்சா அந்த நெகட்டிவான அடி வந்து தாங்க முடியல பிஜேபியால. இப்ப சீமானுக்கு அது நெகட்டிவான அடியை வந்து சீமானால தாங்க முடியாது. இப்ப vijay வந்து அதே டோன் தான், அதை நெகட்டிவா வச்சுக்கிட்டா ஒண்ணும் பண்ண முடியாது. பாசிட்டிவா எடுத்தாச்சு. ஆனா எடுத்ததுக்கு பிறகுதான் தெரியுது அது ரொம்ப ஷார்ப்பான கத்தியா இருக்குது. அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரியான பட்ஜெட்ல இருக்கிற படம் கிடையாது. இது வந்து சில்வர் ஸ்டார் ரோலன் மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பட்ஜெட் டீமா இருக்கு. அங்க வந்து நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. நம்ம பட்ஜெட் என்னவோ அதுலதான் நம்ம வேலை பார்க்க முடியுன்ற எண்ணம் முதல்ல இல்லாம இருந்திருக்கு. எடுத்ததுக்கு பிறகு சுடுது, என்ன பண்றதுன்னு தெரியல, பயத்துல அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் அப்படின்னு ஆர்கியூ பண்றதையே நான் வந்து தவெக கட்சிக்கும் Vijayக்கும் மிகை மதிப்பீடா நினைக்கிறேன். இந்த அளவுக்குலாம் புரிதலே அந்த சமூகத்துக்கு கிடையாது. அதுவும் குறிப்பா Vijayக்கு தெரியாது விரும்பல. இன்னும் சொல்ல போனா பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்துல வேலு பிரபாகரனை பார்த்தாருன்னா பெரியார் நீங்க இங்க இருக்கீங்களான்னு கேட்கிற அளவுக்கு தான் பெரியார தெரியும் அவருக்கு. அதை தாண்டி அவருக்கும் பெரியாருக்கும் திராவிடத்துக்கும் இந்த திராவிட இயலுக்கெல்லாம் அவர் பேச வருவாரு, அதுக்காகலாம் பேசுவாருன்னு நம்புனா நான் நம்ப மாட்டேன். நம்புறவங்களுக்கு பாவம் அப்படின்னு பரிதாபப்படுவேன், அவ்வளவுதான்.
ஓகே, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்ப இந்த நடவடிக்கை குறிஞ்சு வச்சு வெளியே வந்து ஒரு அவர் அரசியல் ஆதாரத்துக்காக கூட இது எப்படி புரிந்து கொள்வது மக்கள் ஒரு கேள்வி இருக்குல்ல?
நகைச்சுவையா கடந்து போயிடணும். அதுல சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை தோழர். அது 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 செல்ஃப் எடுக்காது தோழர். இப்ப இந்த வண்டி எடுத்துட்டு போய் நீங்க இப்போ பக்கத்துல வேற ஒரு போராட்டத்துக்கு போய் நிப்பாட்டுறீங்க, வேற ஒரு மக்கள் பிரச்சனை வேங்க வயலுக்கு அதுக்கு இதுக்குன்னு கண்டினியூஸா பண்றீங்கன்னா அதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப போன உடனேயே இந்த கார் வந்து சர்வீஸுக்கு போயிடும். அது வந்து சர்வீஸ்ல போய் இப்போ லாங் டிராவல், ரொம்ப நாளா வீட்டுல பூட்டி இருந்த வண்டி லாங் டிராவல் போயிருக்கு, இன்ஜின்ல ஆயில் மாத்தணுமா என்னன்னு அது சர்வீஸுக்கு போயிடும். இவ்வளவு நேரம் நம்ம வாழ்க்கையில டிராவல் பண்ணி வந்தது இல்லையேன்னு இவர் போய் பெட்ரூம்ல போய் படுத்துருவாரு. அதுக்கு பிறகு ஈவினிங்கா சாப்பிட்டு சாயந்தரமா டீயை சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு வந்து பேப்பர் படிச்சுட்டு திருப்பி வீட்டுக்குள்ள போய் தூங்கலாமா, பாட்டு கேட்டுட்டு போலாமா, அடுத்த நாள் காலையில ஷூட்டுக்கு எப்படி போகலாம், அவ்வளவுதான் தெரியும், அவ்வளவுதான் வாழ்க்கை. அந்த பனியூர் செவுரை தாண்டி வேற ஒரு வாழ்க்கையெல்லாம் அவருக்கு இருக்கிறதா எனக்கெல்லாம் தெரியல. அப்படிப்பட்டவர்கிட்ட போய் இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், எவ்வளவு பெரிய இன்ஃபுளுயன்ஸ் ஆகும், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, அவருக்கே தெரியாது. நாளைக்கு காலையில அவர் என்ன பிளான் பண்ணார், நாளை கழிச்சு ஒரு ஆடியோ வரும், vijay பேசுற ஆடியோ வருதுன்னு வைங்க, அப்ப உடனே என்ன பண்ணுவாரு?
ஆடியோக்கு பயந்தா இதுவா?
ஆமாங்க, இது அப்பட்டமா தெரியுது இல்ல, ஆடியோ அப்பட்டமா வெளியாகி பெரிய பிரச்சனையா பேசு பொருளா மாறி கட்சிக்குள்ள பூதாகரமா வெடிக்குது. அவங்க அப்பா வந்து பஞ்சாயத்து பண்றாரு, ஒரு நலன் விரும்பிகள்னு ஒரு 4-5 பேர் இவர் தடுத்து வைத்திருந்த நபர்கள் பூரா வந்து வீட்டுல பஞ்சாயத்து பண்றாங்க, வீடே கேத வீடு மாதிரி கையாபியா கையாபியான்றாங்க. ஒரு பெரிய அதிர்வலைகள் உருவாகுது. பேசாம இருந்த பல நபர்கள்ட்ட பேசுறாரு, கட்சி பேர் நாறுதுன்னு வெளியில சொல்றாங்கன்ன உடனே டக்குன்னு கிளம்பி பேட்ச் ஒர்க் அப்படின்னு இப்ப வந்து நின்னுக்கிட்டு பேட்ச் ஒர்க் பார்க்க வந்தாரு. அதுதான் ஒண்ணும் ஆகாதுன்னு தெரியுமே. அப்படி வந்து ஐடியா கொடுத்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாச்சு கீழே இறங்கி வந்து நின்று அந்த மக்களை கட்டி பிடிச்சி ஒரு போட்டோவை போட்டா தாங்க வைப்ரண்டா இருக்கும் அப்படின்னாச்சும் சொல்லி கூட்டியாந்துருந்தா பரவாயில்லையே. இது அதுக்கும்ல இல்லாம போச்சு. அப்ப எது எது பண்ணியும் என்ன செய்வது என்று தெரியாத ஒரு கும்பல் அது. அந்த கும்பலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் விவாதமாக அவர்களை மாற்றுவது அப்படிங்கிறதே நகைப்புக்குரியதா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இந்த அரசியல் நடவடிக்கையை தாண்டி அவருடைய இதுவும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுங்கிற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறோம். நன்றி.
நன்றி.